நீங்கள் வீடு கட்ட போறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் engineer Sasikumar. Welcome to buildwithsasi. இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்குறது EAST Facing HOME PLAN தான். அதாவது கிழக்கு பார்த்த வீட்டோட பிளானை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்குறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பிளாட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 26க்கு 38 அடி அளவுள்ள ஒரு EAST Facing வீட்டோட பிளானை தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆனோடனே பார்க்கிங் கொடுத்துருக்கோங்க. பார்க்கிங் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10 அடி 9 இன்ச்சுக்கு 12 அடி 9 இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான பார்க்கிங் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஏரியா பூரா பார்க்கிங் யூஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்கிங்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா மெயின் டோர் வழியாக லிவிங்க்கு வந்துடலாம். லிவிங் ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 20 அடி 6 இன்ச்சுக்கு 13 அடி 3 இன்ச் அளவில் ஒரு லிவிங் பிளான் பண்ணியிருக்கோம். இதிலே கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா ரூமும் இன்டீரியர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு லிவிங்கில் பார்த்தீங்கன்னா சோபா, டிவி வைக்கிறதுக்கான எல்லா ப்ரொவிஷனும் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு கிச்சனுக்கு வந்தீங்கன்னா கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9 அடி 9 இன்ச்சுக்கு 12 அடி உள்ள ஒரு கிச்சனை நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இது DUBLEX டைப் இருந்ததால் படிக்கட்டு உள்ளேயே வச்சு நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் bedroom பிளான் பண்ணியிருக்கோம். அது 15 அடி 9 இன்ச்சுக்கு 10 அடின்னு அளவில் ஒரு ஸ்பேசியஸான bedroom பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வால்ரூப்பான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா நம்ம காமன் டாய்லெட்டும் ஒன்றும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 4 அடி 4 இன்ச்சுக்கு 6 அடி அளவில் ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஒரு வாஷிங் ஏரியாவும் நம்ம சின்னதாக இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். இது கிரவுண்ட் ஃப்ளோரோட பிளானுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான் பார்த்தீங்கன்னா 2 bedroom வர மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு bedroom கிட்ஸ் bedroom size பார்த்தீங்கன்னா 10 அடி 9 இன்ச்சுக்கு 11 அடி 9 இன்ச்சில் ஒரு கிட்ஸ் bedroom பிளான் பண்ணியிருக்கோம். இது கூடவே பே விண்டோ வர மாதிரியும் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன வாக்கின் வார்ட்ரோப்பும் பிளான் பண்ணியிருக்கோம். 4 அடி 7 இன்ச்சுக்கு 5 அடி 7 இன்ச்சில் ஒரு வாக்கின் வார்ட்ரோப்பும் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இது கூட அட்டாச் டாய்லெட்னு பார்த்தீங்கன்னா 4 அடி 8 இன்ச்சுக்கு 6 அடி என்ற அளவில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா வெளியே லிவிங் பார்த்தீங்கன்னா 15 அடி அடிக்கு 13 அடி 3 இன்ச் அளவில் ஒரு லிவிங்கும் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து டேரெக்டாக பால்கனிக்கு வர மாதிரி ஒரு ஆக்சஸ் கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட மாஸ்டர் bedroom சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 15 அடி 1 இன்ச்சுக்கு 10 அடி அளவில் ஒரு மாஸ்டர் bedroom கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வால்கின் வால்டிப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 4 அடி 7 இன்ச்சுக்கு 5 அடி அளவில் ஒரு வாக்கின் வால்டிப் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இதுக்கும் அட்டாச் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 5 அடிக்கு 5 அடி அளவில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஃபுல் வியூ பாருங்கள். இந்த வீட்டோட பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்களும் வீடு கட்டணும்னா உங்களுக்கு வீட்டோட பிளான், எலிவேஷன், டிசைன் வேணும்னா பில்ட்வித் சசியை கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.